வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேல்ஸ் பதிவு தான். ஆக்சுவலி நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தென்காசி மாவட்டம் புளியங்குடி ஊர். அவர் வந்து இந்த மாதிரி மாடு விற்கணுன்னா 4-5 மாடு வச்சுருக்கோம், கொஞ்சம் கவனிக்க முடியல, அதனால் சேல்ஸ் பண்ணுறோம், கொஞ்சம் வீடியோ போட முடியுமா நம்ம யூடியூப் சேனலில் அப்படின்னு கேட்டாப்புல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த பதிவு போடுறோம். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா HF மாடு. காலம்பரை 8 சாயங்காலம் 7 கறக்குதுன்னு சொல்லியிருக்காப்புல. கன்று போட்டு 5 நாள் ஆகுது. கன்று வந்து பார்த்திங்கன்னா காலக்கண்ணுன்னு சொல்லியிருக்காரு. பல்லு கேட்டேன், பல்லு வந்து பார்த்திங்கன்னா கடமுளப்பு தான் சொல்லியிருக்காரு. 3வது ஈத்துன்னு சொன்னாப்புல. ஸோ இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 65,000 சொல்லியிருக்காப்புல. நேரில் வரவங்களுக்கு பார்த்துட்டு ஓகேன்னா அனுசரித்து கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காப்புல. நீங்கள் வந்து மாடு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நேரில் போங்க. அவர் ஓப்பனாகவே ஒன்று சொல்லியிருக்காரு, நீங்கள் கறந்து பார்த்துட்டு வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஏன்னா இது வந்து வீடியோ வந்து பால் கறந்ததுக்கப்புறம் எடுத்ததுனால மடி கொஞ்சம் சின்னதாக இருக்குது. எனக்குமே பார்த்தப்போ மடி கொஞ்சம் சின்னதாக தான் தெரிஞ்சுது. பட் அவர் ஓப்பனாகவே சொன்னார், இல்லைங்கண்ணா கறந்து பார்த்தே வாங்கிக்கலாம், காலம்பரையும் வந்து ஒரு வாட்டி கறந்து பார்த்துக்க சொல்லுங்கள், சாயங்காலமும் கறந்து பார்த்துக்க சொல்லுங்கள், நான் சொன்ன பால் இருந்துச்சுன்னா அவங்க அந்த காசு கூட அவங்க பேசுகிற காசு கொடுத்தா போதும், இல்லைன்னா மாடு விற்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காப்புல. ஸோ யாருக்காவது HF மாடு அதிகமாக பால் கறக்கக்கூடிய மாடு தேவைன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் அவர் நம்பர் மேலே நான் கொடுத்துறேன் ஸ்க்ரீனில். நீங்கள் அதை காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்துட்டு 1க்கு 2 வாட்டி காலம்பரம் ஒரு வாட்டி சாயங்காலம் ஒரு வாட்டி கறந்து பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா மட்டும் வாங்குங்க நண்பர்களே. ஏன்னா மாடை பொறுத்த வரைக்கும் கறந்து பார்த்துட்டு வாங்குறது தான் ஆகச்சிறந்தது. ஸோ பார்த்துக்கங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.